வணக்கம். கேட்டதை அள்ளி அள்ளி கொடுக்கும் அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் தை அமாவாசையோட சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வணக்கம். அபூர்வமான இந்த தை அமாவாசையில் வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை நம்ம தவற விடாமல் பயன்படுத்தும் பொழுது நம்ம கேட்டது, நம்ம பிரார்த்தனையாக வைப்பது, நினைப்பது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. எல்லாருமே மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பாக்ஸ்லையும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேர வழிபாடு என்னைக்கு வருது அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏற்கனவே ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம அபிஜித் நட்சத்திர வழிபாடை பற்றி சொல்லியிருந்தோம். அன்னைக்கு அந்த அற்புதமான நேரம் நட்சத்திர நேரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அடுத்து ஜனவரிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் என்னைக்கு எப்போ அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா தை அமாவாசை அன்னைக்கு காலையிலேயே வருது. அந்த அற்புதமான நேரத்தை யாருமே மிஸ் பண்ணாமல் அந்த ஒரு வழிபாடை செய்யணும். இப்போ நிறைய பேருக்கு அபிஜித் முகூர்த்தத்தையும் அபிஜித் நட்சத்திர நேரத்தையும் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா என்ன, அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன அப்படின்னா என்ன, ரெண்டுமே ஒன்றா அல்லது வெவ்வேறா, அப்படி பல குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் முகூர்த்த நேரத்தை நட்சத்திர நேரம்னு நினச்சிக்கிறாங்க. அதே போல் நட்சத்திர நேரத்தை முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா அந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா தினமுமே வரும். என்ன நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி பன்னிரெண்டு பதினைந்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம்தான் அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம பொதுவாகவே சொல்லுவோம். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு முப்பது நிமிஷம் வரக்கூடிய இந்த முகூர்த்தம் தான் தினமுமே ஒவ்வொரு நாளுமே வரும். இந்த முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முப்பது நாளுமே எந்த நாளுமே தவறாமல் எந்த நாட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அந்த ஒரு முப்பது நிமிடங்கள் வரும். இந்த முகூர்த்த நேரத்தை எப்படி கணக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சூரியன் உதயம் ஆகுதுல்ல, அந்த சூரிய உதய நேரத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரத்துக்கு அப்புறமா தான் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கிறாங்க.
ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் நடக்காது, முடியவே முடியாது, அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, இனி இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு எதுவுமே இப்படியே தான் முடியும் போல இருக்குது அப்படின்னு வெறுத்து ஒதுக்கின அந்த ஒரு நிகழ்வு, அந்த ஒரு பிரச்சனையை கூட மிக சுலபமாக நியாயமான கோரிக்கை நம்மள்கிட்ட இருந்ததுன்னா, நியாயம் நம்ம பக்கத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்டது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது பொதுவாக நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சமீப காலமாக தான் இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமாயிட்டு வருது. இந்த ஒரு வழிபாடை நம்மளும் தவறவே விடாமல் செய்தோன்னா நம்ம கேட்டது நம்மக்கிட்ட நியாயம் இருக்கும் பட்சத்தில் அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. தை அமாவாசை தினத்தில் காலை நேரத்தில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தை அமாவாசையோடு சேர்ந்து வரும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்தோன்னா காலை எட்டு எட்டு மணிக்கு துவங்கி எட்டு முப்பத்தி இரண்டு மணி வரைக்கும் இருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அது நிச்சயமாக நமக்கு நூறு சதவீதத்தை வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அன்னைக்கு தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம் எல்லாமே சேர்ந்து வருது. இதை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை தவறாமல் பயன்படுத்திக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் நெய் தீபம், அதுவும் இரண்டு அகல் விளக்கில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு இரண்டு நெய் தீபம் ஏற்றி கிழக்கு முகமாக அந்த தீபத்தை வைத்து ஏற்றிவிட்டு நம்பிக்கையோடு நம்ம வேண்டுதலை அந்த தீபத்திடம் வைத்து நம்ம குல தெய்வத்தையும் முன்னோரையும் மனதார நினச்சிக்கிட்டு அந்த தீபத்துக்கிட்ட நம்ம வேண்டுதலை வைக்கலாம். அப்படி வைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம உங்கள் எல்லாரையும் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம கேட்டது, நம்ம பிரார்த்தனையாக வைப்பது, நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை வைத்து வெற்றி அடையலாம், சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.